ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க பாலஸ்தீனம் பொருத்தமான நாடு என்று அதன் பொதுச்சபையில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக 143 நாடுகளும் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட 9 நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. இந்த வாக்கெடுப்பில் 25 நாடுகள் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாலஸ்தீனம் அந்த அமைப்பின் முழு உறுப்பினர் உரிமையை பெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்புரிமை வழங்குவதற்கான முடிவை ஐநா பாதுகாப்பு பேரவை மட்டுமே எடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி குறித்த பிரேரணைக்கு தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெறுவதற்கான பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக இலங்கையும் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ரொவென்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் அங்குள்ள எண்ணெய் ஆலை ஒன்று தீப்பிடித்து எரிந்தது. இந்த தீ மளமளவென அருகில் இருந்த குடியிருப்பு பகுதிகளுக்கும் வேகமாக பரவியுள்ளது. இதனால் அங்குள்ள வீடுகள், வாகனங்கள் போன்றவை சேதமடைந்துள்ளன. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். மற்றொரு புறம் அந்த எண்ணெய் ஆலையில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணியும் நடைபெற்ற நிலையில் அங்கு பணியாற்றிய 3 தொழிலாளர்கள் உடல் கருகி பலியாகியுள்ளனர். மேலும் 8 பேருக்கு படுகாயம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.